அனைவருக்கும் வணக்கம். நாலடியார் அறத்துப்பால் துறவற இயல், அதிகாரம் நான்கு, அறன் வலியுறுத்தல், பாடல் எண் நாற்பது. மான அருங்கலம் நீக்கி இரவென்னும் ஈன இழிவினால் வாழ்வேன் மன். ஈனத்தால் ஊட்டிய கண்ணும் உறுதி சேர்ந்து இவ்வுடம்பு நீடித்து நிற்கும் எனின். மான அருங்கலம் நீக்கி இரவென்னும் ஈன இழிவினால் வாழ்வேன் மன். ஈனத்தால் ஊட்டிய கண்ணும் உறுதி சேர்ந்து இவ்வுடம்பு நீட்டித்து நிற்கும் எனின். இழி தொழில் செய்து உணவு உண்பதால் உறுதியான இவ்வுடல் நீண்ட நாள் நிலைத்திருக்கும் என்பது உண்மையானால், மானம் என்னும் சிறந்த அணிகலன்களை களைந்து எறிந்துவிட்டு இரத்தல் என்னும் இழி செயலால் உயிர் வாழ்வேன். ஆனால் இவ்வுடல்தான் நிலைப்பதில்லையே. எனவே அழியாத இவ்வுயிருக்காக நல்லறங்களை செய்யுங்கள். இழிதொழில் செய்து உணவு உண்பதால் உறுதியான இவ்வுடல் நீண்ட நாள் நிலைத்திருக்கும் என்பது உண்மையானால், மானம் என்னும் சிறந்த அணிகலன்களை களைந்து எறிந்துவிட்டு இரத்தல் என்னும் இழி செயலால் உயிர் வாழ்வேன். ஆனால் இவ்வுடல்தான் நிலைப்பதில்லையே. எனவே அழியாத இவ்வுயிருக்காக நல்லறங்களை செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.